கண்ணு விசில் அடிச்சுட்டு அப்படியே போகாதீங்க, மெதுவாக வாங்கிட்டு போங்க. ஒவ்வொரு இடமும். ஏன்னா அவங்க குப்பை கொண்டுட்டு வரதுக்குள்ள மாடி வீட்டுல இருந்து வரக்குள்ளலாம் வண்டி போயிருது. அதனால மெதுவா நின்று ஒரு 10 நிமிஷம் நின்று வாங்கிட்டு போங்க எல்லாத்துக்கிட்டையும். அண்ணா
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சேலம் நெத்திமேடு செந்தில், கொண்டலாம்பட்டி 51வது தொகுதி கழக பொருளாளர். எங்கள் தொகுதியில் பண்டிகை காலங்கள் முடிவடைந்த பிறகு தூய்மை பணியாளர்கள் பணிக்கு வந்திருக்கிறார்கள். ஒரு சில இடங்களில் பண்டிகை காலங்களில் தோய்வாக நடைபெற்ற தூய்மை பணி இப்பொழுது சீரோடு சிறப்போடு நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் எங்களுடைய மரியாதைக்குரிய அண்ணன் கொண்டலாம்பட்டி மண்டல குழு தலைவர் அசோகன் அன்னார் அவர்களிடம் தெரிவிக்கப்பட்டது. விடுமுறை நாள் இன்று ஞாயிற்றுக்கிழமை பாராமல் உடனடியாக எங்களுடைய வேண்டுகோளை ஏற்று அந்த தூய்மை பணியாளர்களை அனுப்பி இங்கே சிறப்பான முறையில் தூய்மை பணி நடைபெற்று வருகிறது. அன்னார் அவர்களுக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றிகளை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா. அண்ணா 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 ரொம்ப நன்றிங்கண்ணா.
நல்லா கிளீன் பண்ணிட்டு இருக்காங்க.
அதான் போய் பார்த்தேங்கண்ணா. ரொம்ப நன்றிங்கண்ணா. அண்ணா உடனடியாக செஞ்சு கொடுத்துட்டீங்கண்ணா.
அண்ணா சரி, அண்ணா சரி.
ரொம்ப நன்றிண்ணா.
இதுதானே நம்ம வேலை.
அண்ணா ரொம்ப நன்றிண்ணா. அதுக்கு தானே எங்களுடைய அண்ணன் மரியாதைக்குரிய அண்ணன் நீங்கள் இருக்கிறீங்க.
ஓகே. <laughs> பண்ணிக்கலாங்கண்ணா, ஒன்றும் பிரச்சனை ஓகே, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ரொம்ப சந்தோஷண்ணா, சந்தோஷம்.
ஹலோ.
வணக்கங்க. நான் நெத்திமேடு செந்தில் பேசுகிறேன், பொருளாளர்.
நான் டிரைவர் தான் பேசுகிறேன், கார்பரேஷன் டிரைவர்.
கண்ணே ஒன்றும் இல்லை கண்ணே, அங்கே பாருங்க முன்னாடி அந்த அசோகம் கடைக்கிட்ட முதல்ல அடப்பு இருக்குது, அதை எடுத்து விடுங்க.
இப்போ அந்த அடைப்பெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறேங்கண்ணா.
ஆமாம் கண்ணு, எடுத்துட்டு வாரத்தில் ஒரு நாள்னாவது வந்து கண்ணு அப்பப்போ சுத்தம் பண்ண சொல்லு கண்ணு. நான் அண்ணங்கிட்ட மேயர்கிட்டையும் அவர் மண்டல குழு தலைவர்கிட்டையும் கவுன்சிலர்கிட்டையும் பேசுகிறேன்.
ஆ சரி, நான் மேஸ்திரிட்ட சொல்கிறேண்ணா. நான்
அதான் இந்த மாதிரி இருக்கக்கூடாது கண்ணு.
நான்
வாரத்தில் ஒரு நாளாவது வந்து கொஞ்சம் டைம் அதிகப்படுத்தி அந்த வேலையை பணி செய்ய சொல்லு கண்ணு.
ஆ ஆ
அடப்பு இனிமேட்டு எங்கேயும் இருக்கக்கூடாது கண்ணு.
நான்
குப்பை அப்பப்போ எடுக்க சொல்லிவிடு கண்ணு.
ஆ சரிண்ணா, எடுத்துறேண்ணா. இப்போ டிச்சு ஏற்கனவே எடுத்து போட்டு வச்சுருக்குறேங்க.
ஆமாம் கண்ணு,
அது இல்லாமல் அந்த படிக்கட்டு இருக்குல்லைங்கண்ணா, ஆ படிக்கட்டுக்குள்ளே ஏதோ கல் மாதிரி அடைச்சிருக்குண்ணா.
ஆமாம் கண்ணு.
அதனால தண்ணி போல் குப்பை போய் அடைச்சி இருக்குது.
சரி கண்ணு, அதை நம்ம தானே கண்ணு செஞ்சாகணும்.
இல்லைன்னா போய்
அதை கொஞ்சம் எடுத்து விடுற மாதிரி பார்த்துட்டு கண்ணு. ஏன்னா அங்கே இந்த லாஸ்ட்லேருந்து நம்ம வீட்டுக்கிட்ட இருந்து அந்த லாஸ்ட் வரைக்குமே இங்கேருந்து போகிற தண்ணி தான் கண்ணு.
ஆ ஆ அதான் அந்த சரி சரிங்கண்ணா, நான் சொல்லிடுறேங்க, மேஸ்திரிட்ட சொல்லிடுறேன்.
அதை கொஞ்சம் அடப்பு எடுத்து விட்டுரு, கொஞ்சம் கவனமாக பாருங்க கண்ணு.
ஆ சரிங்கண்ணா.
வாழ்த்துக்கள் கண்ணு, உங்கள் பணி சிறக்க வாழ்த்துக்கள். கொஞ்சம் பாருங்க, நான் நேரில் வந்து சந்திக்கிறேன்.
ஆ சரிங்கண்ணா, நான் மேஸ்திரிட்ட சொல்லிடுறேன்.
வணக்கம்பா.
ஆ ஓகேங்கண்ணா.
மேஸ்திரி சொல்லிடுங்க கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ வாரத்தில் ஒரு டைம் வந்து அதை சுத்தம் பண்ணிடுங்க.
ஆ சரிங்கண்ணா.
வணக்கம் தம்பி, வணக்கம்.
ஆ ஓகே ஓகே, thanks.
உன் பேரு கண்ணு?
என் பேர் ராஜதுரை தாண்ணா, அதான் டிரைவர்.